திமுகவை ஒருபோதும் நம்ப மாட்டோம், எழுத்துப்பூர்வமான அறிக்கை வேண்டும். மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அதிரடி. ஷாக்காகி நின்ற திமுக வழக்கறிஞர் வில்சன். ஆளுநர் கொடுத்த அதிர்ச்சியால் அரண்டு போன மு க ஸ்டாலின். வணக்கம் நண்பர்களே. திமுக சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு என்கிற பெயரில் உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்று வந்த நிலையில் ஓடிபி எண்கள் வாங்கப்பட்டது பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. அதையடுத்து இது தனிநபரின் உரிமையை பாதிக்கும் செயல் என்று மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்ட நிலையில் அதற்கு நீதிமன்றம் தடை போட்டது. ஆனால் திமுகவோ உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தார்கள். அவர்கள் ஓடிபி எண் பெறுவதை ஏற்க முடியாது என்று மதுரை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை ரத்து செய்ய மறுத்துவிட்டார்கள். அதனால் தற்போது மீண்டும் திமுக தரப்பு மதுரை உயர்நீதிமன்றத்தில் சரண்டர் ஆகியுள்ளது. இந்த நிலையில் நேற்று மீண்டும் ஓரணியில் தமிழ்நாடு ஓடிபி எண் சம்பந்தமான வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது திமுக சார்பில் வழக்கறிஞர் வில்சன் வாதாடும் போது திமுகவுக்கு உறுப்பினர்கள் சேர்ப்பதில் ஆதார் விவரங்களை அளிக்க கோரி மட்டுமே மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஓடிபி பெறுவதற்கு மனுதாரர் தடை கோரவில்லை என்று வாதாடினார். அதோடு திமுகவிற்கான உறுப்பினர் சேர்க்கையின் போது ஆதார் விவரம் பெறுவதில்லை, அதனால் இந்த வழக்கே தேவையில்லாத ஒன்று, அரசியல் காரணங்களுக்காக அதிமுக சார்பில் இந்த வழக்கை போட்டுள்ளார்கள் என்று கூறியவர், இப்படி திமுகவுக்கு எதிராக உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்திற்கு தடை கோரிய அதிமுக எம்பிக்கு உச்சநீதிமன்றம் பத்து லட்சம் ரூபாய் அபதாரம் விதித்துள்ளார்கள் என்று அதை சுட்டிக்காட்டி ஆதார் விவரங்கள் யாரிடத்திலும் கேட்கப்படுவதில்லை, ஓடிபிக்கான தடையை நீக்க வேண்டும் என்று மீண்டும் அதே வாதத்தை முன்வைத்தார். அதையடுத்து மனுதாரர் வழக்கறிஞர் வாதிட்ட போது தனிப்பட்ட நபர்களின் ஆதார் விவரங்களை சேகரிப்பது குற்றமாகும். இதுகுறித்து ஏற்கனவே மதுரை உயர்நீதிமன்றம் மட்டுமின்றி உச்சநீதிமன்றமும் தமிழக அரசுக்கு திட்டவட்டமாக சொல்லிவிட்டார்கள். அப்படி இருக்கும்போது திரும்ப திரும்ப திமுக வழக்கறிஞர் ஓடிபிக்கான தடை நீக்க வேண்டும் என்று சொல்வதின் பின்னணி ரகசியம் என்ன? ஓடிபி எண்ணை வைத்து என்ன செய்ய திட்டமிடுகிறீர்கள்? உங்கள் கட்சியில் ஒரு நபர் உறுப்பினராவதற்கு அவரது பெயர், முகவரி, புகைப்படம் போதாதா என்று கேள்வி எழுப்பும் விதமாக வாதிட்டார். இந்த வாதங்களை கேட்ட நீதிபதி, ஏற்கனவே திமுக உறுப்பினர் சேர்க்கைக்கு தாங்கள் தடை போடவில்லை, ஓடிபி எண் வாங்குவதற்கு மட்டும்தான் தடை விதித்துள்ளோம், அதனால் தேவையில்லாத வாதங்கள் இங்கு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஓடிபிக்கு தடை போட்டது போட்டதுதான், தனிநபரின் உரிமை மீறப்பட்டால் அது சட்டவிரோதமாகிவிடும். அதோடு ஒருவர் கட்சியில் உறுப்பினர் இத்தனை ஆதாரங்களை எதற்காக கேட்கிறீர்கள் என்றும் திமுக வழக்கறிஞரை நோக்கி கேள்வி எழுப்பினார். அதற்கு அவர் எந்த பதிலும் சொல்லாமல் சமாளித்தார். இதையடுத்து நீதிபதி, திமுக சார்பில் ஆதார் விவரங்கள் மற்றும் ஓடிபி எண்ணை வாங்க மாட்டோம் என்பதை நீதிமன்றத்தில் எழுத்துப்பூர்வமாக தாக்கல் செய்ய வேண்டும். அப்படி நீங்கள் செயல்பட்டால் மட்டுமே ஓரணியில் தமிழ்நாடு திட்டத்தை தொடர முடியும். அதை செய்யாமல் எப்படியாவது தடையை நீக்கிவிட வேண்டும் என்று நீங்கள் மீண்டும் மீண்டும் இதை விசாரணைக்கு கொண்டு வந்தாலும் எங்கள் முடிவில் ஒருபோதும் மாற்றம் ஏற்படாது. அதனால் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி எழுத்துப்பூர்வமான அறிக்கை தாக்கல் செய்ய தயாராக இருங்கள். உயர்நீதிமன்றம் எங்களுக்கு எதிரான தீர்ப்பு சொல்லிவிட்டது என்று சொல்லி உச்சநீதிமன்றத்திற்கு சென்றீர்கள். அவர்கள் ஓடிபி எண் பெறுவது தனிநபர் உரிமைக்கு எதிரானது, சட்டவிரோதமானது என்று திட்டவட்டமாக சொல்லிவிட்டார்கள். அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தில் மீண்டும் மீண்டும் மனு தாக்கல் செய்து நீதிமன்றத்தின் நேரத்தை வீணடிக்காதீர்கள் என்று திமுக வழக்கறிஞர்களை பார்த்து எச்சரிக்கை விடும் வகையில் சொல்லி இந்த வழக்கை ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு தள்ளி வைத்துள்ளார் நீதிபதி. அதோடு ஒருவரது ஓடிபி எண்ணை மற்றவர்களுக்கு யாரும் ஷேர் பண்ணக்கூடாது என்று சைபர் கிரைம் மட்டுமின்றி வங்கிகளும் அறிவுறுத்தி வரும் நிலையில் திமுகவினரோ திரும்ப திரும்ப இந்த விஷயத்தில் குறியாக இருப்பதன் பின்னணி என்ன? இதை வைத்து தேர்தல் நேரத்தில் திமுகவுக்கு ஓட்டு போட சொல்லி பிளாக்மெயில் செய்ய ஏதேனும் திட்டம் போடுகிறார்களா என்று பல்வேறு கேள்விகளும் பொதுமக்கள் மத்தியில் எழுந்து வருவது குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தி, ஆளுநர் ரவி கொடுத்த அதிர்ச்சி எதிரொலி, அலறிக்கொண்டு அறிக்கை விட்ட திமுக. நேற்று தமிழக ஆளுநர் ரவி திமுக ஆட்சியில் போதை கலாச்சாரம் அதிகரித்து விட்டது, இதனால் தான் வன்முறை மற்றும் பாலியல் பலாத்கார சம்பவங்கள் அதிகரித்துள்ளது என்று காரசாரமாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். இதையடுத்து மு க ஸ்டாலின், கே என் நேரு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என பலரும் அடுத்தடுத்து அவருக்கு எதிராக அறிக்கை வெளியிட்டுள்ளார்கள். குறிப்பாக இவர் r.n.ravi இல்லை, ஆர் எஸ் எஸ் ரவி. பத்து மசோதா விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தின் மூலம் இவரது முகத்தில் கரி பூசிவிட்டோம். அதோடு பாஜகவின் கையால் போலவே செயல்படும் இவர் தமிழக அரசுக்கு மத்திய அரசு நிதியே கொடுக்காத நிலையில் தமிழ்நாட்டில் பல லட்சம் கோடி நிதி கொடுக்கப்பட்டதாக பொய்யான அறிக்கைகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். பொருளாதாரத்தில் தமிழ்நாடு ஒரு தலை சிறந்த மாநிலமாக திகழ்கிறது. இப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் போதை கலாச்சாரம் ஓங்கி இருப்பதாக பொய் சொல்கிறார், பாலியல் பலாத்காரம் நடப்பதாக சொல்கிறார். ஆனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆட்சியில் தமிழ்நாடு ஒரு தலை சிறந்த பாதுகாப்பான மாநிலமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. நெல்லை பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி கொடுத்த அதிர்ச்சியால் அதை திமுக செய்ததாக நினைத்து கொண்டு எங்களுக்கு எதிராக இப்படி அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் என்று திமுக சார்பில் ஆளுநரை விமர்சித்து நேற்று மாலை ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார்கள். ஆனால் இப்படி திமுக சார்பில் ஆளுநருக்கு எதிராக அறிக்கை வெளியிட்டதை அடுத்து சோசியல் மீடியாவில் விமர்சனங்கள் ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக ஆளுநர் திமுகவுக்கு வேண்டாத நபராக இருந்தாலும் கூட தமிழ்நாட்டில் நடந்து வரும் உண்மைகளை தான் சொல்லி இருக்கிறார். தமிழ்நாட்டில் போதை கலாச்சாரம் படு பயங்கரமாகிவிட்டது. இந்த போதைப் பொருட்கள் புழக்கத்தில் விடுபவர்களின் பின்னணியில் ஆட்சியாளர்கள் தான் இருக்கிறார்கள். அதனால்தான் கடந்த நான்கரை ஆண்டு கால திமுக ஆட்சியில் இப்போது வரை போதைப் பொருளை ஒழிக்க முடியவில்லை. அதோடு பாலியல் பலாத்கார சம்பவங்கள் நடைபெறாத நாளே இல்லை. இதற்கெல்லாம் மூல காரணம் போதை கலாச்சாரம் தான். போதை தலைக்கேறி புத்தி தடுமாறிதான் அதிகமான நபர்கள் தவறான சம்பவங்களில் ஈடுபடுகிறார்கள். ஒவ்வொரு நாளும் இது குறித்து ஏராளமான வழக்குகளை காவல்துறையினர் பதிவு செய்து வருகிறார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஆளுநர் ரவி ஒன்றும் தவறாக சொல்லிவிடவில்லை. தமிழ்நாட்டில் நடக்கும் உண்மைகளை தான் சொல்லி இருக்கிறார். திமுக சொல்வது போன்று இதில் அரசியல் இருப்பதாக தெரிந்தாலும் இந்த விமர்சனமானது தேவையான ஒன்றுதான். அதோடு இந்த விஷயத்தை ஆளுநர் சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் கூட அனைத்து தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியும். அதனால் நீங்கள் ஆளுநருக்கு எதிராக கருத்து வெளியிட்டால் உடனே நீங்கள் சொல்வதுதான் சரி என்று எந்த தமிழ்நாட்டு மக்களும் முடிவு செய்துவிட மாட்டார்கள். அதனால் ஆளுநரை விமர்சிப்பதை விட்டுவிட்டு தமிழ்நாட்டில் புழக்கத்தில் இருக்கும் கஞ்சா மற்றும் ரசாயன போதைப் பொருள் கலாச்சாரத்தை முடிவுக்கு கொண்டு வாருங்கள். இல்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக ஆட்சி முடிவுக்கு வந்துவிடும் என்று பலரும் தங்களது கொந்தளிப்பை வெளியிட்டு வருகிறார்கள்.
அடுத்த செய்தி, அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்க முடிவு. இந்தியா சீனா இடையே ஐந்து ஆண்டுகளாக நிறுத்தப்பட்ட வர்த்தகம் மீண்டும் தொடக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்திய பொருட்களுக்கு ஐம்பது சதவீதம் வரி விதித்ததை அடுத்து அந்நாட்டுடனான வர்த்தக உறவை குறைத்துக் கொள்ள பிரதமர் modi திட்டமிட்டுள்ளார். இதனால் ரஷ்யா சீனாவுடன் அவர் கைகோர்த்துள்ளார். குறிப்பாக india சீனாவுக்கு இடையில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வர்த்தகங்கள் மீண்டும் தொடங்கப்பட உள்ளன. இதற்காக india சீனா எல்லை வழியாக வர்த்தகத்தை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளார்கள். இதுகுறித்து டெல்லி வட்டாரத்தில் வெளியாகியுள்ள ஒரு செய்தியில், சீனாவுடன் பல புதிய வர்த்தகங்களை தொடங்குவதற்கு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. இதற்காக உத்தரகாண்ட், இமாச்சல பிரதேசம் வழியாக வர்த்தக ரீதியாக சீனாவுக்குள் செல்லும் பாதை உருவாக்கப்பட உள்ளது. ஏற்கனவே india சீனாவுக்கிடையே எல்லை பிரச்சினை இருந்து வரும் நிலையில் தற்போது அது முடிவுக்கு வர உள்ளதை அடுத்து அதற்கு அடுத்ததாக இந்த வர்த்தக ஒப்பந்தங்கள் போடப்பட உள்ளன. இதற்காக சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி india வரப்போகிறார். அவரும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் இருவரும் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார்கள். அப்போது india சீனா எல்லை பிரச்சினை சம்பந்தமாகவும் பேசி தீர்க்கப்பட உள்ளது. அது மட்டுமின்றி இந்த எல்லை பிரச்சினை தீர்க்கப்பட்டதும் india சீனா இடையே விமான போக்குவரத்தும் தொடங்கப்பட உள்ளது. அதோடு இந்த மாதம் இறுதியில் சீனாவில் நடைபெறும் உச்ச மாநாட்டிலும் பிரதமர் modi பங்கேற்க உள்ளார். அந்த வகையில் அமெரிக்க அதிபர் செய்த காரியத்தால் தற்போது india சீனா இடையே மிகப்பெரிய அளவில் நட்பு பாலம் ஏற்பட போகிறது. அதோடு எதிர்காலத்தில் india, சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள் கைகோர்த்து அமெரிக்காவுக்கு எதிரான பல அதிரடி நடவடிக்கைகளிலும் ஈடுபட திட்டமிட்டு வருவதாக டெல்லி வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன.
mk.stalin செயல்பாட்டை கண்டித்து பிரதமர் modi யை பாராட்டிய thirumavalavan. விடுதலை சிறுத்தை கட்சியானது மத்திய பாஜக எப்படிப்பட்ட நலத்திட்டங்களை கொண்டு வந்தாலும் திமுகவை போலவே தாங்களும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்தார்கள். ஆனால் இன்று அவர் வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில் தூய்மை பணியாளர்களை குண்டு கட்டாக தூக்கி கைது செய்து போராட்டத்தை கலைத்த திமுகவை வெளிப்படையாகவே விமர்சனம் செய்திருக்கிறார். அது மட்டுமின்றி அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்திருப்பதையும் கண்டித்துள்ள thirumavalavan, பிரதமர் modi ஜிஎஸ்டி வரி குறைக்கப்படும், இது தீபாவளி பரிசாக இருக்கும் என்று அறிவித்திருப்பதற்கு வரவேற்பு தெரிவித்து பாஜக அரசை பாராட்டியுள்ளார். இது குறித்து thirumavalavan கூறும்போது, ஜிஎஸ்டி வரி என்ற முறையை கைவிடப்பட வேண்டும், அப்படிப்பட்ட வரியை குறைப்பதாக பிரதமர் modi அறிவித்திருப்பதை வரவேற்று பாராட்டுகிறோம். இதை அவர்கள் தேர்தலுக்காகவே செய்திருந்தாலும் கூட மக்களுக்கு பயன் தரக்கூடியது என்பதால் விடுதலை சிறுத்தை கட்சி வரவேற்கிறது என்றும் தெரிவித்திருக்கிறார். ஆனால் அவரது இந்த கருத்தை திமுகவினர் எதிர்த்து வருகிறார்கள். மத்திய பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை வழங்க மறுக்கிறது. அதனால் திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு அவர்களை பாராட்டுவதை ஏற்க முடியாது. இந்த பாராட்டை thirumavalavan திரும்ப பெற வேண்டும் என்று திமுகவினர் கோரிக்கை வைத்து வருகிறார்கள்.